Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் புதினா தொக்கு எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். புதினா தொக்கு செய்ய நான் ஒரு அரை மூடி தேங்காயை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கட்டை விரல் சைஸ் இஞ்சி, 5 பல் பூண்டு, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி, ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 கைப்பிடி அளவு புதினா, 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு. இப்போ நம்ம இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 5 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாயை உடச்சி சேர்த்துக்கோங்க. அது கூட வெங்காயம், தேங்காயை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே எண்ணெயிலே நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அது கூட 2 கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. புதினாவும் எண்ணெயிலே நல்லா வதங்கி வரணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து 1/4 டேபிள் ஸ்பூன் கடுகு, 2 வரமிளகாய், 1/4 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க.
ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம புதினா சட்னி ஒரு பவுலுக்கு மாற்றி நம்ம தாளித்த கடுகு உளுத்தம் பருப்பை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான புதினா தொக்கு அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இது எல்லாத்துக்குமான அட்டகாசமான சைட் டிஷ். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.